வணக்கண்ணே, சுகுமார், நீங்க வந்து என்ன ஊர்ல வரீங்க?
வணக்கண்ணே, என் பேர் வந்து சுகுமார்ண்ணே.
இங்கே திருச்சியில வரீங்க.
திருச்சிண்ணே.
இந்த போட்டிக்காக திருவாரூர் வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
திருச்சிக்கு. சரி, நீ வந்து இங்க இந்த போட்டியில திருவாரூர் போட்டியில கலந்துருக்கீங்களா முன்னாடி ஏற்கனவே?
இப்போ தானே மொதல் வருஷம் வரோம்.
இதான் வருஷம். இது வேற மாதிரி வேற எங்க கலந்துக்கிறீங்க?
நிறையா எங்கள் ஊர்லேயே பந்தயம் நிறையா ஓட்டிருக்கோம்.
ஆ, அதான் ஜெயிச்சிருக்கீங்களா?
ஆ ஆமாண்ணே, ஒரு மூணு டைம்
எத்தனை தடவை ஜெயிச்சிருக்கீங்க நீங்க? மூணு டைம் ஜெயிச்சிருக்கீங்க. இப்போ இந்த தடவை என்ன நினைக்கிறீங்க? ஜெயிச்சிருவீங்க நினைக்கிறீங்களா? எத்தனாவது வருவீங்கன்னு நினைக்கிறீங்க?
ஜெயிச்சிருண்ணே, ஜெயிச்சிருண்ணே.
ஜெயிச்சிருக்கீங்க. நீங்க நம்பர் ஒன்னா வர்றதுக்கு நான் உங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வெற்றி.
சரி, thanks தேங்க்ஸ்ண்ணே.
பேர் என்ன தம்பி?
என் பேர் அஜய்.
அஜய். நீங்க வந்து இந்த போட்டியில ஏற்கனவே கலந்துருக்கீங்களா?
ஆ, ஏற்கனவே போன வருஷம் ஓட்டியிருக்கேன்.
போனது நீங்க வின் பண்ணீங்களா போன தடவை?
ஆ, போன வருஷம் ஃபோர்த்து வந்திருக்கேன்.
சரி, மொத்தம் எத்தனை எத்தனை போட்டி கலந்துக்கிறீங்க நீங்க?
நான் வந்து ஒரு ஏழு எட்டு ரேஸ் ஓட்டியிருக்கேன்.
ஏழு எட்டு ரேஸ் சொல்றீங்க.
ஆ,
இப்போ இது வந்து எத்தனை ஃபர்ஸ்ட் இங்கே வரீங்களா? எப்போ
இது வந்து இது வந்து நடுசெட்டு குதிரை.
ஆ நடத்துகிற குதிரை. இந்த குதிரை நம்பர் ஒன்னா வந்துடும் வந்தாரா? நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
ஆ, வாய்ப்பு இருக்கு. ஆ,
ஆ சரி, ரொம்ப சார். என்ன ஒரு குதிரை இது?
இது குதிரைக்கு வந்து மருதப்பட்டினம்.
மதுரைப்பட்டினம். சார் சரி, ரொம்ப நல்லது தம்பி. ரொம்ப நீங்க வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அதுக்கான
இது இது எவ்வளோ நாளான அந்த குதிரை ரேஸ் நீ பண்ணுறீங்க நீங்க?
பாரம்பரியம் பண்ணுறது தாத்தா தாத்தா காலத்துல உண்டுறது.
சரி.
தாத்தா அதுலேருந்து தாத்தா பாட்டி அவங்க இது வந்து இந்த பாரம்பரியம் ஒரு இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆ பண்ணிருக்கீங்க. இது என்ன ஒரு குதிரைண்ணா அது?
ஆமாம், இங்கே இங்கே லோக்கல் தானே அது.
லோக்கல் தான். நீங்கள் எத்தனை தடவை வின் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாண்ணா,
இது ஜெயிச்சிருக்கீங்களா போட்டியில்?
அது வச்சுருக்கோம். இங்கே இங்கே ரெண்டு வாட்டி வச்சுருக்கோம்.
எத்தனை தடவை ஜெயிச்சிருக்கீங்க? இப்போ இந்த தடவை ஜெயிக்கணும் உங்களுக்கு அபிப்பிராயம் இருக்கா?
அது உண்டுண்ணா, இருக்கு இருக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஜெயிச்சிருவீங்க நீங்கள்? சரி சரி, நல்லது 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 நல்லது. உங்கள் பேர்?
அப்போ விஜய்ண்ணா.
விஜய். நல்லதுண்ணா, ஓகே. உங்கள் பேர் என்ன?
பி பாண்டி.
பாண்டி. நீங்கள் எத்தனை வருஷமான அந்த போட்டியை கலந்துக்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆகும்.
இருபத்தஞ்சு பழசா இருபத்தஞ்சு ரூபா கலந்துறீங்க. அதில் வந்து எத்தனை தடவை நான் ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள்?
ஒரு எட்டு இடம் ஜெயிச்சு.
எட்டு தடவை ஜெயிச்சிருக்கீங்க. அம்மா சரி. இப்போ வந்து இந்த தடவை நீங்கள் ஃபஸ்ட்டாக வருவீங்க, உங்களுக்கு என்ன நான் சொன்னது சொல்ல முடியாது.
அது அது சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
போட்டியெல்லாம் அப்போ தான் வருவீங்க. ஆனால் நீங்கள் வரணும், ஃபஸ்ட்டு ஒன்றா வரணும்னு நான் வேண்டிக்கிறேண்ணா. நீங்கள் தான் நம்பர் ஒன்று வருவீங்க. நல்லது, ரொம்ப நன்றிண்ணா.
வணக்கண்ணா.
தம்பி, உங்கள் பேருண்ணா?
உதயமூர்த்திண்ணா.
துரமுத்து. இது வந்து என்ன ஒரு குதிரை தம்பி இது?
இது கண்குடுத்த தாண்ணா.
கண்ணு குதிரை. இது வந்து நீங்கள் எத்தனை தடவை இது மாதிரி போட்டி கலந்துக்கிறீங்க நீங்கள்?
இங்கே திருவாரூர் ரேஸ் வந்து ரெண்டாயிரத்தி நடந்துடும்ண்ணா.
ரெண்டா. வேற என்ன ஊரில் போட்டி கலந்துருக்கீங்க நீங்கள்?
இது வெளில நாமக்கல் அந்த சைடெலாம் இருக்குண்ணா நிறைய.
நாமக்கல்ல இந்த கலந்துருக்கீங்க. இது வரைக்கும் எத்தனை தடவை ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள்?
ஆ, இது வந்து ஒரு ஏழு எட்டு ஜெயிச்சிருப்போம்.
எவ்வளோ சேரம் முடிச்சு ஜெயிச்சிருக்கீங்க.
திருவாரூரில் போன ரேஸில் செகண்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கேண்ணா.
இந்த தடவை என்ன நினைக்கிறீங்க?
ஆமாண்ணா, நிறைய கண்டிப்பாக அடிச்சிடலாம் அடிச்சிடலாம். ஆ, கண்டிப்பாக.
அடிச்சிடலாம். சரி தம்பி, நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தம்பி. நன்றி.
ஆ, தேங்க்ஸ்ண்ணா.
பேர் என்ன தம்பி?
ஜெயச்சந்திரன்.
இது என்ன ஒரு குதிரை இது?
லட்சுமாவடி.
லட்சுமா குதிரை.
செங்கம்பட்டு.
நீங்க வந்து எத்தனை வருஷம் தம்பி போ போட்டி கலந்துக்கிட்டீங்க?
நம்ம ஒரு நாலு வருஷமா வரோம்.
நாலு வருஷமா இருக்கீங்க. எதுவும் ஜெயிச்சிருக்கீங்களா?
ஆ, இல்லை இல்லை, அதெல்லாம் ஜெயிக்கும்.
ஜெயிக்கல. இந்த தடவை நீங்க வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.
ஹரிஹரன்,
ஹரிஹரன். இது என்ன ஒரு குதிரை இது?
திருவெண்டுதுறை.
திருவனந்தபுரம். இது போட்டி கலந்துருக்கீங்களா? திருவாரூர் போட்டியில?
நாலு வருஷம் ஓட்டியிருக்கேன்.
ஆ, நாலு ரூபா கலந்துருக்கீங்க. இதில் எத்தனை தடவை ஜெயிச்சிருக்கீங்க?
மொதல் வருஷம் மொதல் கூரை, ரெண்டாவது வருஷம் மூணாவது கூரை, அடுத்த வருஷம் சீட்டு இல்லை, அது இன்னொரு இன்னொரு வருஷம் ஓட்டியிருக்கேன்.
சரி சரி. ஆ ஆ ஆ இது சார்.
இப்போ இது ஒன்று. ஐ
ஆ, நீ வெளியே வேற என்னென்ன உள்ள போட்டி கலந்துருக்கீங்க?
நான் புதுக்கோட்டை, அறந்தாங்கி, வைரவேலு எங்கே பார்த்தாலும் ஓட்டியிருக்கேன், எங்கே பார்த்தாலும் ஓட்டியிருக்கேன்.
வேற உள்ள எல்லா எல்லா வரையும் கலந்துருக்கீங்க. ரொம்ப நன்றி தம்பி. இந்த தடவை ஜெயிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.
சுரேஷ், சாத்தனூர், பாக்கியாடி சாத்தனூர்.
என்ன ஒரு குதிரை இது? சாத்தனூர். எத்தனை தடவை போட்டியில் கலந்துருக்கீங்க? எத்தனை தடவை போட்டியில் கல கலந்துட்டீங்க நீங்க?
இது ரெண்டாவது வாட்டி.
ரெண்டாவது வாட்டி ஜெயிச்சிருக்கீங்களா?
போனாடி ரெண்டாவது வந்தது.
ரெண்டாவது தடவை. இந்த தடவை ஃபர்ஸ்ட் வர வாழ்த்துக்கள். நன் சார் ஓகே தம்பி, நீ நீங்க தான் ஜெயிக்க.
நம்ம அடிச்ச யாருமே இல்ல, கொடூரமா
ஓகே தம்பி, வாழ்த்துக்கள்.
என் பேர் மதி.
நீங்க என்ன ஒரு குதிரை இது?
திருவாரூர் தான். ஏய்,
திருவாரூர். எத்தனை வருஷமா போட்டியில் கலந்துக்கிறீங்கண்ணா?
நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா ஓட்டுறாங்க.
இருபது வருஷமா கலந்துருக்கீங்க. எத்தனை தடவை ஜெயிச்சிருக்கீங்க?
நான் ஒரு ஏழு எட்டு வருஷம் ஜெயிச்சிருக்கேன்.
ஏழு. இந்த தடவை ஜெயிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்ண்ணா. மூணு நன்றி. உங்க பேரு என்ன?
வாங்க.
உங்க பேரு?
கலையரசன்.
கலையரசன். நீங்க எத்தனை வருஷமா இந்த போட்டியில் கலந்துக்கிறீங்க?
நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து கலந்துட்டு இருக்கேன்.
ஆ, இது என்ன குதிரை அது?
கரிச்சாங்குதிரை.
தர்ச்சாங்கூர். ரெண்டாயிரத்தி இருபது கலந்துக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ இருபத்தி அஞ்சு வருஷம் கலந்துக்கிறீங்க நீங்க.
ஆமாம்,
ஆ, சரி சரி. இந்த எத்தனை நாள் ஜெயிச்சிருக்கீங்க இந்த வரையிலும்?
ரெண்டு நாடாக ஜெயிச்சிருக்கு.
ரெண்டு நாள் ஜெயிச்சிருக்கீங்க.
ம்,
இந்த தடவை ஜெயிக்கிறது வாழ்த்துக்கள். நன்றி.
சரி.
எல்லாரும் நிக்கிறீங்க.
ஆ, இது சாத்தனூர் குதிரைண்ணே.
இது வந்து என்ன ஒரு குதிரை இது? பாக்கியா குதிரை. இது வரையும் எத்தனை தடவை போட்டியில் கலந்துக்கிறீங்க? இது அந்த ரெண்டாவது வருஷம்.
இது ரெண்டாவது வருஷம் நமக்கு.
போன தடவை ஜெயிச்சிங்களா?
போன வாட்டி ஜெயிச்சோம், செகண்ட் ப்ரைஸ்.
ஆ, இந்த தடவை வாழ்த்துக்கள். நம்பர் ஒன்று ஜெயிக்கிறது வாழ்த்துக்கள்.
சரிண்ணா.
வளர்ப்புறை மக்களே, நமது சேனலில் குதிரை ரேஸ் ஆரம்பிக்கப்படுகிறது. குதிரை ரேஸ் பண்ணக்கூடிய அனைத்து குதிரைகளும் களத்தில் வந்துவிட்டன. அனைத்து குதிரைகளும் கட்டி சரியாக கிளம்புவதாக ரெடியாக உள்ளது. மக்கள் அலைமோதுகிறார்கள். குதிரையை ஒழுங்குபடுத்தி அதற்கு செல்லக்கூடிய வழியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு கொடி அசைக்க பெரும் தலைவர் வந்துள்ளார். அது கிரீன் கொடியை அசைத்த பிறகு அனைத்து குதிரைகளும் ஓட்டப்பந்தயத்தை தொடங்க உள்ளன. நாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற அந்த ஆ, கொஞ்சம் குதிரை வந்து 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 இல்லை இல்லை, நான் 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 வந்து வந்துடுறேன்.
ரேஸாகப்பட்டது. இப்போ இன்னும் ஒரு சில நொடிகளில், இன்னும் சில நிமிடங்களில் ஆரம்பிக்கப்படுகின்றன. நாம் ஆவலோடு பார்க்கின்ற அந்த குதிரை பொங்கல் குதிரை ரேஸாகப்பட்டது துவங்க போகின்றன. இந்த கொடியை அசைக்க போகிறார், பச்சை கொடியை. திருவாரூர் மன்னர் அசைக்க போகிற போகிறார். அசைத்து விட்டார். குதிரை பாய்ந்து விட்டது. மக்களே, குதிரை கிளம்பிவிட்டது. அனைத்து குதிரைகளும் பாய்ந்து புலிப்பாட்டில் பாய்ந்து சென்று சீறுகின்றன. அதை பின்தொடர்ந்து மக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் ஓட ஓட கூட்டம் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றன. ஆம்புலன்ஸ் பின்னோக்கி போகின்றன குதிரை நோக்கி. அடுத்ததாக குதிரை திரும்பி வருவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றன. முன்னோக்கி புலோட்கள் செக்யூரிட்டியோடு மக்களை ஓரம் கட்டி கொண்டு நடுவில் சீறு பாய்ந்து கொண்டு குதிரை வண்டி வந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்த அனைத்து குதிரை வண்டிகளும் வந்து கொண்டிருக்கின்றன. யார் முதல் பிரைஸ் வாங்குகிறார் என்று மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குதிரை பாய்ந்து கொண்டு வந்திருக்கின்றது. குதிரை வளைவில் லாடம் கட்டி போய் கொண்டிருக்கின்றது. ஒரு குதிரை மெ மெதுவாக ஸ்லோவாக வருகிறது.
அடுத்த குதிரை, அதுக்கு அடுத்த குதிரை போய்கொண்டிருக்கின்றது. குதிரை வந்த மேலே இருக்கின்றது. குதிரை புளு சட்டைக்காரர் ரொம்ப தர்மசிலாக இருக்கிறார். அடுத்த அடுத்த ரவுண்டு வந்து கொண்டிருக்கிறது. பைக்கு வந்த மேலே இருக்கின்றது. அதை பின்தொடர்ந்து குதிரை வண்டியை வர ஆயத்தமாக இருக்கின்றன. பொதுமக்கள் எல்லாம் ஓரங்கட்டி சொல்லி போலீசார் கொடுத்து உதவி கொண்டு பறந்து வருகிறார். இவர் வந்து விட்டார், வந்து இதாகிட்டார். அவரை பின்தொடர்ந்து மக்கள்லாம் ஓடுகிறார்கள். பாருங்கள், குதிரை வேகமாக வருகின்றது. விமானம் வேகம் வேகம் வேகமாக வந்து கொண்டிருக்கின்றன. அனைத்து குதிரைகளும் ரவுண்ட் அடிக்கின்றன. மக்களே, நீங்கள் ஆவல் படுகின்ற நமது குதிரை ரேஸ் திருவாரூரில் விமர்சையாக மக்களுக்கு பார்வை அளிக்கக்கூடிய வகையில் நடந்து கொண்டிருக்கின்றன. குதிரை ஒன்று கலந்துக்கிட்டு வந்துவிட்டது. அதை பிடித்து விட்டார்கள். அவருடைய குதிரை வண்டியுடைய ஓனர் கீழே விழுந்து அவருக்கு கொஞ்சம் ஆஸ்பத்திரி போகிற முறை நிலைவாயிட்டது. அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கின்றன வண்டிகள். குதிரை ரேஸ் வந்து கொண்டிருக்கின்றன. மக்கள் எல்லாம் ஒதுங்கி நிற்குமாறு எல்லோரிடம் கேட்டுக்கொள்கிறார்கள். வந்து கொண்டு குதிரை வந்து கொண்டிருக்கிற ரேஸ் பயங்கரமாக போய் கொண்டிருக்கின்றது. அடுத்த குதிரை வந்து கொண்டிருக்கிறது. சிவப்பு சட்டைக்காரர் வளைஞ்சு நிம்மதி ஓடிக்கொண்டிருக்கிறார். அடுத்தடுத்த குதிரை வந்து கொண்டிருக்கின்றன. ஓடுகிறார்கள். குதிரை வந்து இருக்கின்றது. குதிரை பாயுது, சீர் பாய்கிறது. மக்கள்லாம் ஓடி இங்கே வேகமாக குதிரை வந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஆரூர் நகரிலே திருவாரூரிலே பொங்கலுடைய முன்னிட்டு குதிரை வந்து கொண்டிருக்கிறது. ஆம்புலன்ஸ் பின் தொடர்கிறது. குதிரை ஒன்றை கீழே தள்ளிவிட்டு வண்டி ஓடுகிறது. குதிரை வருகிறது, வேகமாக வருகிறது, சீர் பாய்கிறது. குதிரை அடுத்த குதிரை வந்து கொண்டிருக்கின்றது. அவருடைய வீல்கள் டேமேஜாக இருக்கிறனால அது வளைஞ்சு வளைஞ்சு வீல் ஓடுகிறது. அதையும் குதிரைக்காரர் அட்ஜஸ்ட் பண்ணி போய் கொண்டிருக்கிறார். குதிரை வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த குதிரை சீர் பாய்கிறது. குதிரை மூணு குதிரை ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறது. மக்களை கவனியுங்கள், வேகமாக வந்து கொண்டிருக்கிறது குதிரை. குதிரை வேகமாக போய் சென்று கொண்டிருக்கின்றது. குதிரை ஸ்லோவாகிவிட்டது. அடுத்தடுத்த குதிரை வேகமாக வந்து கொண்டிருக்கின்றது.
மக்களை நாம் எதிர்பார்க்கின்ற குதிரை வேகமாக வந்து செல் சென்று கொண்டிருக்கிறது. பார்த்தீங்களா? வேகமாக செல்லு செல்கிறது. முழுத்த கரெக்டாக இருபத்தஞ்சி வருஷமாக இந்த திருவாரூர் ரேஸுக்கு வந்து கொண்டிருக்கிறார்.
ஏன்ப்பா அப்படி ஓடுது?
மக்கள் அங்கேயும் ஓடுகிறார்கள். குதிரை வந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப வேகமாக வருது. ஒன்று ரெண்டு வரிசையாக வருது. மக்கள் கூட்டம் அலை அலையாக இருக்கிறார்கள். கூட்டம் வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. சிங்கம் மாதிரி வருது குதிரை. சீறி பாய்கின்றன குதிரை. சீறி பாய்கின்றன குதிரை. சீறி பாய்கின்ற குதிரை. குதிரை தொடர்ந்து ஆம்புலன்ஸ் செல்கின்றன. குதிரை வந்து நிற்கிறது. நிறுத்தி விட்டார்கள் குதிரை. அதனுடைய எனர்ஜி கம்மியாக இதாக கம்மியாக சென்று விட்டது. அடுத்தடுத்த குதிரை வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. போட்டியின் முன்னோக்கி செல்கின்றன. ஆம்புலன்ஸ் பின்தொடர், பைக்கு பின்தொடர குதிரை வண்டி வந்து கொண்டிருக்கின்றன. குதிரை குதிரை வந்து விட்டது. வேகமாக வருது குதிரை. அந்த பூமி சரியில்லை என்றாலும் அந்த குதிரைக்காரர் சாமர்த்தியமாக அந்த குதிரையை ஓட்டி செல்கிறார் மிக விரைவாக. குதிரை ரொம்ப அதிக வேகத்துடன் வந்து கொண்டிருக்கின்றன.
குதிரை வந்து கொண்டிருக்கிறது. குதிரை அதிக சக்தியுடன் சீறி பாய்கின்றது. நமது தமிழ்நாட்டின் பெருமை பொங்கல் விளையாட்டு.
மூன்று சுற்று உண்டு, தொடர்ந்து சுற்றலாம். மூன்று மூன்று சுற்றுகள் வேண்டும்.
குதிரை ரேஸ் முடிகிறது. சிவப்பு கொடியை அமர்த்தி வருகிறார். கடைசி குதிரை வரிசையில் வருகிறார்.
மூன்று மூன்று சுற்று, மூன்று சுற்று, மூன்று சுற்று, மூன்று சுற்றுகள் சுற்ற வேண்டும்.
அடுத்து சற்று நேரத்தில் குதிரை ரேஸ் முடிய போகிறது.
மூன்று சுற்றுகள் சுற்ற வேண்டும். தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். மூன்று சுற்றுகள் செய்ய வேண்டும்.
வண்டி வந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து வந்து வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த குதிரை வரிசையில் வந்து கொண்டிருக்கிறது. குதிரை லாஸ்ட் ரவுண்ட் வரும். மக்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி ரவுண்டு முடிய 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 நிலையில்
நல்ல வேக பருவத்தில் வேகமா போய் வெற்றி பெறலாம்.
குதிரை வந்து கொண்டிருக்கிறது.
குதிரை வருது.
வந்து விட்டது இந்த ரேஸ். பிரைஸ் வழங்க ஆயத்தமாகிவிட்டார்கள். பரிசு தருகிறார்கள். பரிசு வந்து விட்டது.